Nagai மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் இன்று ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கைகளில் மெழுகுவர்த்தியை ஏந்தியவாறு ஜெபம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து வானவேடிக்கை நிகழ சிலுவை கொடியை கையில் தாங்கிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக அரங்கேற்றப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் திருநாளை சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். ஈஸ்டர் பண்டிகையொட்டி திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரின் மத்தியில் அமைந்திருக்கும் மிக பழமை வாய்ந்த கிறிஸ்தவ பேராலயம் புனித லூர்து அன்னை ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் தேவாலயம் முழுவதும் இருள் நிரம்பி கிறிஸ்தவர்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆண்டவரின் உயிர்ப்புக்காக ஜெபித்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் சரியாக 12 மணி அளவில் தேவதூதன் இயேசுபிரான் உயிர்த்தெழுந்து வந்ததாக இயேசுவின் திருவுருவ சிலை திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருமுழுக்கு புனித நீர் புனிதம் செய்யப்பட்டு அனைவர் மீதும் தெளிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள நூற்றாண்டு பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற புனித லூர்து அன்னை ஆலயத்தில் இயேசு மூன்றாம் நாள் உயிர்ப்பு பெருவிழா நடைபெற்றது. முன்னதாக மின்விளக்குகள் அணைக்கப்பட்டு கிறிஸ்தவர்கள் அனைவரும் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு திருப்பலியில் பங்கேற்றனர். விழாவில் உலக மக்கள் நன்மைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கு தந்தை பிரான்சிஸ் சேவியர் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயத்தில் ஈஸ்டர் பண்டிகையையொட்டி நள்ளிரவு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் இறை மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபாட்டில் பங்கேற்றனர். பின்னர் திருப்பலியில் அர்ச்சிக்கப்பட்ட தீர்த்தம் தெளிக்கப்பட்டு இறை மக்களுக்கு அருளாசி வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே அமளி நகர் புனித ஆரோக்கிய அமளி அன்னை ஆலயத்தில் ஈஸ்டர் பெருவிழா ஜெப பாடல்களுடன் கூடிய திருப்பலி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேவாலயத்தில் நள்ளிரவில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்த மலையின் உள்ளே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் புத்தாடைகளை அணிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவரை ஈஸ்டர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.